Welcome to Vendhai Kitchen. இன்றைக்கி நாம் வீட்டிலேயே பண்டிகை ஸ்பெஷல் பாதுஷா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, சூப்பரான சுவையான பாதுஷாவை நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாதுஷா செய்கிறதுக்கு நான் வந்து இப்போ ஒரு தட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. மைதா மாவை எடுத்துகிட்டு அது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு வந்து எந்த ஸ்வீட் செஞ்சாலும் அதில் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா தான் இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர், புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ 2 ஸ்பூன் நெய் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். ஜென்டலாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லாம் மைதா நெய் எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக நல்லா பிசைஞ்சாச்சு, எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ வந்து நாம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும். ஒரேடியாக தண்ணி தெளிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப நம்ம சப்பாத்தி அழுத்தி பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. கொஞ்சமாக ஜென்டலாக பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து லேயர் லேயராக வந்து பாதுஷா கிடைக்கும். இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிடலாம் நல்லா. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிருங்க. இப்போது இந்த அளவுக்கு நாம் பிசைஞ்சாச்சு. இதை வந்து இப்போ பாருங்கள், இதை எடுத்து பார்த்தா நமக்கு இப்படி லேயர் லேயராக கிடைக்கணும். அந்த மாதிரி இருக்கணும் மாவு, ரொம்ப வந்து இதுவாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து ரெஸ்ட்டில் வச்சிடலாம். ஒரு மூடி போட்டு வறண்டு போகாத அளவுக்கு ஒரு மூடி போட்டு நம்ம அதை வச்சிடணும். வச்சுட்டு இப்போ வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கு. இப்போ வந்து ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். நான் அதுக்காக 3/4 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துகிட்டு ஒரு 1/4 கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு அது நல்லா கரையட்டும். கரைஞ்சி வரணும். நல்லா கரைஞ்சிட்டதும் அது கூட நாம் வந்து இப்போ வந்து நல்லா கரைஞ்சிட்டதும் அதுக்கப்புறமா நம்ம வந்து அதில் ஏலக்காய் சேர்க்க போகிறேன். 2 ஏலக்காய் சேர்க்கணும். அது வந்து தட்டிட்டு நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா தட்டி எடுத்து ஏலக்காவை அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்க விடுங்க. இது வந்து ரொம்பவும் கம்பி பதம், இந்த கம்பி பதம்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை. கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்தாலே போதும். சர்க்கரை பாகு கொதித்து கொஞ்சம் கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்ததும் நாம் அதை எடுத்துட்டு எடுத்து அது கூட கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கணும். லெமன் சேர்த்தா தான் வந்து கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கும். அதனால கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு கிளறிட்டு எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது இந்த சுகர் சிரப் வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் எடுத்து வச்சிடலாம்.
மாவு இப்போ வந்து ரெடியாக இருக்குது பாதுஷா செய்கிறதுக்கு. அதை வந்து எடுத்துகிட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக நமக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு மாவை எடுத்துக்கணும். மாவை எடுத்துட்டு அதை வந்து நல்லா வந்து ரெண்டு கை வச்சு நல்லா உருட்டிடுங்க. நல்லா உருட்டிட்டு அது வந்து ரொம்ப ஷைனிங்காக கிடைக்காது, கொஞ்சம் கொஞ்சம் விரிசல் இருக்க மாதிரி தான் இருக்கும் அந்த உருண்டை. ஆனாலும் அப்படி இருந்தால் தான் பாதுஷா சூப்பராக வரும். இப்போ வந்து அதில் நடுவில் நம்ம வந்து ஒரு ஓட்டை போட்டுக்கணும். நடுவில் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். இதே மாதிரி எல்லா மாவில் நம்ம வந்து பாதுஷா வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொரித்து எடுத்துடலாம். மிதமான தீயில தான் பொரிக்கணும் பாதுஷாவை. அப்போ தான் வந்து நல்லா வந்து எல்லாம் ஈவனாக பொரிஞ்சு வரும். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இந்த நான் போட்ட மாவுக்கு இத்தனை வந்தது. இப்போது எண்ணெய் வந்து கொஞ்சமாக சூடாயிருச்சு. இப்போ இதில் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரித்து எடுக்க போகிறோம் பாருங்கள். இப்போ கொஞ்சமாக ஒரு 4-5 போட்டுட்டு மிதமான சூடு இருக்கணும். அப்போ தான் அது நல்லா வந்து பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி சூட்டில் போட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த மாதிரி எண்ணெய் விட்டு பொரித்து எடுக்கணும்.
இப்போ எண்ணெயில் போட்டு பொரிஞ்சிட்டு இருக்கு. இந்த ஒரு பக்கம் நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நாம் இன்னொரு பக்கம் திருப்பி விடணும். இது மேலெல்லாம் எண்ணெய் எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருந்தால் நல்லா வந்து ரெடி ஆகி வந்துடும். இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டு அடுத்த பக்கமும் வேக வைக்கணும். இது வந்து ரொம்பவும் மிதமான தீயில வச்சு தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் பாதுஷா வந்து உள்ளே எல்லாம் நல்லா வெந்துட்டு நல்ல லேயர் லேயராக நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போடுறேன். திருப்பி போட்டுட்டு நல்லா வேகட்டும். வெந்ததும் நாம் எடுத்துடலாம். இப்போ பாதுஷாலாம் நல்லா வெந்துருச்சு. இந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் கொஞ்சமாக அடங்கிருச்சு. இப்போ எடுத்துட்டு நம்ம அதை சர்க்கரை பாகில் போட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா 10 நிமிஷம் நம்ம வந்து அது நல்லா ஊற வைக்கணும். நல்லா ஊறினதும் அதுக்கப்புறம் அது வந்து சர்க்கரை பாகில் நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிட்டதும் எடுத்து நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சுட்டு அது மேலே சர்க்கரை பாகை எடுத்து நம்ம விடணும். நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணலாம். வீட்டிலேயே சூப்பரான பாதுஷா ரெடி ஆகிடுச்சி. இது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவும் ஆரோக்கியமானது. வீட்டிலேயே செய்கிறதுனால ரொம்பவும் ஹெல்தி. குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஸ்வீட் இது. இந்த ஸ்வீட்டை நீங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.